வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solutions, Tiruppur. மறுசுழற்சி, அதாவது பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் பொருட்களை கொண்டு தொழில் செய்கிறது தான் நம்ம கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங்கோட வேலை. அப்போ திருப்பூரில் பனியன் தயாரிப்பில் கிடைக்கக்கூடிய அந்த பனியன் துணி வேஸ்ட்டை நூலாக பிரித்தெடுத்தால் அந்த நூல் வந்து நிறைய இண்டஸ்ட்ரி துடைப்பதற்கு பயன்படுகிறது. அந்த பனியன் வேஸ்ட்டு திருப்பூரில் மட்டும்தான் கிடைக்குது. அந்த வேஸ்ட் துணியை நூலாக பிரிக்கிறதுக்கு இயந்திரங்களை நமது நிறுவனம் விற்பனை செய்கிறது. அப்போ நம்ம கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டாக மாற்றக்கூடிய இயந்திரங்களை விற்பனை செய்கிறது. அந்த இயந்திரங்கள் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா பேசிக் மாடல், ஃபார்வர்ட் ரிவர்ஸ். அந்த ஒரு மாடல் இயந்திரங்கள் மட்டும் நமது நிறுவனம் விற்பனை செய்கிறது. அதற்கு தேவையான துணியை வந்து மார்க்கெட்டில் மற்ற நிறுவனங்கள் ஐம்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது நிறுவனம் உங்களுக்கு நாற்பத்தைந்து ரூபாய்க்கு துணியை வாங்கி கொடுக்கிறது. நீங்க இங்கிருந்து அந்த துணியை எடுத்துட்டு போயிட்டு பிரித்து நூலாக மாற்றி அந்த நூல் வேஸ்ட்டை ஐம்பது கிராம், நூறு கிராம், இரநூறு கிராம், அரை கிலோ, ஒரு கிலோ பேக்கெட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கிலோ நூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய two wheeler workshop, four wheeler workshop, service station, car workshop, J C B workshop, போட்டில் மீன் பிடிக்க போகிறவங்க போட்டில் வந்து பொதுவாக தேவைப்படும், சர்வீஸ் சென்டர் எல்லா இடத்துலையும் தேவைப்படும். அப்போது துடி அதாவது துடைக்கிறதுக்கு இந்த நூல் வேஸ்ட்டு பெருவாரியாக பயன்படுத்தப்படுகிறது. ஆயில் கிரீஸ் பயன்பாடு உள்ள சர்வீஸ் சென்டரில் ஃபுல்லாக இந்த நூல் வேஸ்டோட பயன்பாடு அதிகம் இருக்கிறது. அப்போ அந்த தயாரித்த நூல் வேஸ்ட்டுகளை நீங்கள் உங்கள் பகுதியில் சில்லறை விற்பனை செய்தால் கிலோ நூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும். அப்போ லாபம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ துணி நாற்பத்தஞ்சு ரூபா, டிரான்ஸ்போர்ட்டேஷன் உங்களுக்கு வந்து மூணு ரூபா ஐம்பது காசு, அப்போது நாற்பத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு. இவ்வளோதான் உங்களுக்கு டிரான் துணி உங்களுக்கு வந்து சேர்றது. கிலோவிற்கு அப்படிங்கிறது ஒரு லேபர் சார்ஜு எல்லாம் கணக்கு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு ரூபா அப்படின்னு போட்டிங்கனாலும் அடக்கம் அப்படின்னு வர்றப்போ ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற ஐம்பத்தி நாலு ரூபா அடக்கம் வந்துடும். நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு நீங்கள் சில்லறை விற்பனையில் இதை விற்பனை செய்தால் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சார், எங்களுக்கு இதையெல்லாம் விற்பனை செய்வதற்கு தெரியாது, விற்பனை செய்ய முடியாது, எங்களுக்கு அந்த அளவிற்கு ஆள் பலம் இல்லை, பழக்க வழக்கம் இல்லை, வியாபாரம் எப்படி செய்வதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிரித்த அந்த நூலை நீங்கள் நல்லா உதறி குவாலிட்டியாக எங்ககிட்ட திருப்பி கொடுத்தால் எங்கள் நிறுவனம் அதை வந்து கிலோ எழுபத்தைந்து ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம Coolking Eco Recycling நிறுவனம் நீங்கள் தயாரித்த அந்த நூலையெல்லாம் நல்லா உதறி நூறு கிராம், இருநூறு கிராம், முந்நூறு கிராம், ஐநூறு கிராம், ஒரு கிலோ பேக்கெட் பண்ணி அனுப்பும் வகையில் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அப்ப நீங்க உங்க பகுதியிலிருந்து மொத்தமா நூறு கிலோ இருநூறு கிலோ அனுப்புவதற்கு பதில் நீங்களே பிளாஸ்டிக் கவர்ல தனித்தனியா எடை போட்டு பிரிச்சு பேக்கெட் பண்ணி எங்களுக்கு அனுப்பினால் கிலோவிற்கு அடிஷ்னலா பத்து ரூபாய் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அப்ப எழுபத்தைந்து ரூபாய்க்கு மொத்தமா அனுப்பிச்சா நூறு எடுத்துக்குவோம். பேக்கெட் பண்ணி கொடுத்தால் கிலோ எண்பத்தைந்து ரூபாய்க்கு நமது நிறுவனம் அதை வாங்கி கொள்ளும். இதுதான் இந்த தொழில இருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்ப இந்த தொழிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம அறிமுகப்படுத்தி வெகு சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் போகுது. நிறைய நிறுவனங்கள் இயந்திரங்களை தயாரித்து விற்பனை செய்து சிறப்பாக போயிட்டு இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இன்னொரு இயந்திரம், அதாவது கைகளால் பிரிக்கக்கூடிய அளவிற்கு தரமாக பிரிக்கக்கூடிய அந்த இயந்திரங்களையும் நமது நிறுவனம் விற்பனை செய்கிறது. அந்த வேஸ்ட் நீங்க பிரிச்சு கொடுத்தா கிலோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கணும். அதாவது கைகளால் பிரித்த அந்த நூல் வேஸ்ட் அளவிற்கு தரமாக பிரிக்கக்கூடிய அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் பிரித்து கொடுத்தால் கிலோ தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம வந்து அந்த இயந்திர நூல் வேஸ்ட்டை நம்ம வாங்கிக்குவோம். இந்த தொழிலை உங்க பகுதியில நீங்க வீட்டில இருந்தே எளிதாக செய்யக்கூடிய வகையில் இயந்திரங்களுடைய செயல்பாடு இருக்கும். குறைந்த மின் செலவில் இயங்கக்கூடிய இயந்திரம், எளிதாக தயாரித்த பொருளை உங்கள் பகுதியில் விற்பனை செய்வதற்குண்டான வாய்ப்பு. நீங்கள் தயாரித்த பொருளை உங்களால் விற்பனை செய்ய இயலவில்லை என்றால் திரும்ப நமது நிறுவனத்திடம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு. இப்படி பல்வேறு வாய்ப்புகளோடு இன்னைக்கு வந்து நிறைய தொழில் இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்போ ஒரு சுய தொழில் வாய்ப்பு அப்படி என்பது பெருவாரியான மக்கள் சக்சஸ்ஃபுல்லா ஓட்டிட்டு இருக்கிற ஒரு தொழிலை எளிமையாகவும் சிரமமில்லாதவும் செய்ய செய்யும் வகையில் திட்டங்களை வகுத்து கொடுத்து நமது Coolking Eco Recycling நிறுவனம் இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கும் தொழிலை புதிய பரிமாணத்தில் புதிய மாற்றத்தில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த தொழிலை செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு நிச்சயிக்கப்பட்ட வருவாயை பெற முடியும். நஷ்டம் வராது, வருவதற்குண்டான வாய்ப்பு இல்லை என்பதை எங்களால் உறுதியிட்டு கூற முடியும். தவறான கணக்குகளை சொல்லி பல்வேறு வீடியோக்கள் இந்த தொழிலை பற்றி உலா வந்து கொண்டிருந்தாலும் உண்மைத்தன்மை என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் என்னை நேரில் சந்தித்து இதை பற்றிய விவரங்களை கேட்டு இந்த தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்ளலாம். அதுபோலவே தமிழகம் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளில் பெருவாரியாக செய்து கொண்டிருக்கும் அந்த பாக்குத்தட்டு தொழில், அந்த தொழிலில் பல நிறுவனங்கள் பல இயந்திரங்களை, பல்வேறு இயந்திரங்களை விற்பனை செய்து விட்டது. ஆனால் அவர்கள் அவர்களுக்கு தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை வழங்கவில்லை. அவர்கள் தயாரித்த பொருட்களை எங்கு விற்பது என்பது தெரியாமல் அவர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இயந்திரத்தை வாங்கியிருந்தாலும் அதற்குரிய ரா மெட்டீரியல் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சிரமத்தில் பல்வேறு நபர்கள் அந்த இயந்திரங்களை சும்மா வச்சிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பாக பாக்குமட்டை தட்டு தயாரிப்பாளர்களுக்கு தேவையான அந்த பாக்கு மட்டைகளை நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்கிள் நிறுவனம் வாங்கி கொடுக்கிறது. நீங்கள் தயாரித்த தட்டுகளை நமது நிறுவனம் வாங்கி விற்பனை செய்கிறது. நாங்கள் இயந்திரங்களை விற்பனை செய்யவில்லை. மற்ற நிறுவனங்கள் விற்பனை செய்து இயந்திரத்தை வாங்கி சிரமப்பட்டு கொண்டிருக்கும் நபர்கள் எளிதாக தொழில் செய்து தயாரித்த அந்த பாக்கு தட்டுக்களை நமது நிறுவனம் வாங்கி கொள்ளும் என்ற ஒரு மகிழ்ச்சியான உத்தரவாதமான ஒரு செய்தியை பாக்குமட்டை தயாரிப்பு தொழிலை ஆரம்பித்தவர்களுக்கு வழங்குகிறோம். இதுவரை இயந்திரங்களை விற்ற எந்த நிறுவனமும் அதன் பிறகு அவர்களுக்கு இந்த தொழிலை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி தரவில்லை. இந்த தொழிலை செய்வதற்குண்டான வழிவாய்ப்புகளை அவர்கள் முறைப்படுத்தவில்லை. நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்கிளிங் நிறுவனம் அந்த தொழிலை நீங்கள் தொடர்ந்து செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதுபோலவே அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் நமது பிளாஸ்டிக் பாட்டில்களை எல்லாம் சேகரித்து துகள்களாக உடைத்து கொடுப்பதை ஒரு மாபெரும் தொழிலாக நம்ம மாற்றியிருக்கிறோம். அதனால் இன்று தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் இந்த தொழில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிளாஸ்டிக் தொழில் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. இதற்கு தேவையான இயந்திரங்கள் தமிழகத்தில் தயாரிக்கப்படும் இயந்திரங்கள் சரிவர செயல்படுவதில்லை, சரியான உற்பத்தியை தருவதில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்த பின் வட இந்தியாவில் பாம்பேயில் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் தரமான இயந்திரங்களை தயாரிக்கும் நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு அவர்களிடமிருந்து இயந்திரத்தை வாங்கி கொடுக்கிறோம். அந்த இயந்திரங்கள் முற்றிலும் கோயம்புத்தூர் நகரில் தயாரிக்கப்படும் இயந்திரங்களை விட சிறப்பாக செயல்படுகிறது. உற்பத்தி அதிகமாக உள்ளது, குறைந்த மின் செலவில் இயங்குகிறது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லாபம் அதிகம் இருக்கிறது. அப்போ பிளாஸ்டிக் துகள்களை உடைக்கும் தொழிலில் அந்த இயந்திரங்களை வாங்கி உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக் எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து நாங்கள் கேட்கும் வகையில் உடைத்து கொடுத்தால் அந்த துகள்களை கூல்கிங் எக்கோ ரீசைக்கிளிங் நிறுவனம் பெற்றுக்கொள்கிறது. அப்போ நீங்க செய்ய வேண்டிய விஷயம், பிளாஸ்டிக் துகள்களை வாங்குவது விற்பனை செய்வதுதான் கூல்கிங் எக்கோ ரீசைக்கிளிங் நிறுவனத்தினுடைய தொழில். அந்த துகள்களை உடைக்கும் இயந்திரங்களை நீங்கள் வெளியில் வாங்கியிருந்தாலும் எங்கள் நிறுவனம் அதன் மூலம் உடைக்கப்படும் துகள்களை வாங்கிக் கொள்கிறது. புதியதாக தொழில் தொடங்க விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இயந்திரங்களை வாங்க வேண்டும் என்றால் தரமான உறுதியான நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய இயந்திரங்களை, விற்பனைக்கு பின் சர்வீஸ் வசதியுடன் கூடிய இயந்திரங்களை நமது நிறுவனம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கிறது. அந்த இயந்திரங்களை நீங்கள் வாங்கி தொழில் செய்தால் உற்பத்தியும் அதிகமாக இருக்கும், குறைந்த மின் செலவில் செயல்படும். அந்த இயந்திரங்கள் முற்றிலுமாக தமிழகத்தில் மற்ற நிறுவனங்கள் தயாரிக்கும் இயந்திரங்களை விட எவ்வாறு சிறப்பாக இருக்கிறது என்பதை அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதனால் இந்த தொழிலை நீங்கள் செய்யணும்னு நினச்சா இதில் ஒரு ஹெச்பியிலிருந்து அஞ்சு இருபத்தஞ்சு ஹெச்பி வரைக்கும் இயந்திரங்களை நமது நிறுவனம் வழங்குகிறது. ஒரு ஹெச்பி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு ஹெச்பி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறுரூவா, மூணு ஹெச்பி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூறு, அஞ்சு ஹெச்பி ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம், பத்து ஹெச்பி இதுவரை ரெண்டு தொண்ணூற்றி எட்டுக்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோம். இப்போது அதனுடைய விலை மூன்று இருபத்தைந்து, அதாவது மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாற்றப்படுகிறது. பதினஞ்சு ஹெச்பி நாலு லட்சத்தி பதிமூவாயிரம், இருபது ஹெச்பி நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தஞ்சு ஹெச்பி அஞ்சு லட்சத்தி பதிமூவாயிரம். இப்படி அவரவர் வசதிக்கு ஏற்ப எத்தனை ஹெச்பி எடுத்தால், என்ன முதலீடு செய்தால், என்ன உற்பத்தி செய்தால் என்ன லாபம் கிடைக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் நேரடி கலந்தாய்வின் மூலம் உங்களுக்கு எடுத்துரைத்து எந்த இயந்திரத்தை எடுத்தால் உங்களால் எவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்ற விவரங்களை கேட்டறிந்து அந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழிலில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து நிச்சயிக்கப்பட்ட லாபம் உள்ள தொழில், எளிதாக செய்யக்கூடிய தொழில், எளிதாக நமது பகுதியில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய தொழில். அன்னைக்கு பிளாஸ்டிக் பாட்டில் மட்டுமல்ல, வீட்டில் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் குடம், பக்கெட்டு, கம்ப்யூட்டரு, டிவி, பொம்மைகள், சின்டெக்ஸ் டேங்கு, ஆட்டோமொபைல்ஸில் இருக்கக்கூடிய மர்காடு, பம்பரு, இப்படி வந்து அக்ரியில் பயன்படுத்தக்கூடிய ஓஸு, இப்படி வந்து அனைத்து விதமான பிளாஸ்டிக்கிலும் நீங்கள் உடைத்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். மறுசுழற்சி தொழில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு Coolking eco recycling நிறுவனம் மறுசுழற்சி தொழிலை பற்றி தொடர்ந்து இங்கே வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். எந்த தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவு எடுத்து அந்த தொழிலை பற்றி விவரம் கேட்டறிந்து நீங்கள் அந்த தொழிலில் இணைய வேண்டும் என்றால் திருப்பூரில் உள்ள எங்கள் அலுவலகத்தில் நேரடியாக வந்து சந்தித்து அதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து அந்த தொழில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கான ஒரு சிறப்பு தொழில் மண்புழு தயார் உரம் தயாரிப்பு தொழில். அந்த தொழிலை பற்றிய அடுத்த வீடியோ விரைவில் தெளிவாக விரிவாக வெளியிடுகிறோம். நன்றி, வணக்கம்.